7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே, எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வாருங்கள் வாருங்கள்.
என்ன எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும். வந்துட்டீங்க தானே, வேலைய ஆரம்பிங்க.
வேலையை ஆரம்பிப்போம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, யா ஜாலி.
ம் ம் ம்
என்ன மாதிரி வங்காள விரிகுடாவில மீண்டும் தளம்பல் நிலையாம்.
ம் ம்.
வடக்கு கிழக்கு மக்கள் அவதானமா இருக்கணும்.
சரி.
நாளை நாளை மறுதினமெல்லாம் மழைக்கான வாய்ப்பும் இருக்காம் அப்படின்னு சொல்லி காலையில Sooriyan FM செய்தியிலையும் கேட்டனா நேற்று நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க இந்த செய்திகளை.
ம். ஆமாம் ஆமாம்.
எனவே அவ்வளவு ஒரு பெரிய பெரிய தாக்கம் இருக்காட்டியும் சின்ன சின்ன அனர்த்தங்கள் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி எங்களை மாற்றி அமைக்க வேண்டும். என்னன்னா தற்பாதுகாப்பாக பாதுகாப்போடு நாங்கள் இருக்க வேண்டிய கடமை.
ம்
மற்றது டெங்கு நோயும் பரவுதாம், அதிகமாக பரவுதாம் வடக்கு கிழக்கு மலையகம் எல்லா இடங்கள்லையும்.
ம்
எனவே அதுலேயும் கவனமா இருங்க. யாழ்ப்பாணத்துல கடுமையான மோசமான நிலைக்கு போகுதாம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்படியான செய்திகளும் வந்து கிடக்க கொண்டா படிப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன?
கபீர் ஹாசிம் கடும் விசனமாம்.
ஆமாம் ஆமாம்.
என்னத்துக்கு தெரியுமா? ரணில் ஐயாட தொங்கு பாலத்தில தான் பயணிக்குதாம் அனுரோட அரசாங்கம்.
என்னன்னா அந்த பட்ஜெட்ல இடைக்கால பட்ஜெட் சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசும்போது, அது இடைக்கால பண ஒதுக்கீடு இருக்கு தானே, பட்ஜெட்னு சொல்றதை விட பண செலவுகளுக்கான ஒதுக்கீடு, அதை ஒதுக்கும் போது எப்படி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியா இருக்கும்போது ஒதுக்கினாரோ அதே அளவு தான் இவர்களும் ஒதுக்கி இருக்கிறார்களாம்.
ஆ ஆமா ஆ
அனுரகுமார திசாநாயக்க இதெல்லாம் சொல்றேன் சொல்லி நிறைய சுட்டி காட்டினார்.
ரெண்டு சொல்லியிருக்கிறாங்க. என்ன?
இப்ப இப்படி செய்யறதுண்டா அதே ஆள் தானே, அதே மாதிரி தானே இங்கேயும் இவரும்.
ஓ, அவர் மட்டும்தான் மாறி இருக்கிறாராம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது அவர் மாறிட்டாராம், சிஸ்டம் மாறலையா?
சிஸ்டம் மாறல, அனுரவே மாறியுள்ளார், முறைமை மாறவில்லை, சிஸ்டம் மாறவில்லை.
ம் ம்
எனவே அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்பியா வந்து கிடக்குது. இந்தியாவுடனான நெருங்கிய உறவே இலங்கைக்கு சாதகமாம். 13வது திருத்தம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்கிறார் டக்ளஸ்.
ம் ம் ம்
அதாவது ஒன்று கதைச்சு கொண்டே இருக்கணும் என்று சில பேர் போய் கலைக்கிறாங்க இந்த 13ஆம் திருத்தத்தை பற்றி எல்லாம்.
ம்
என்ன சார் அதுக்கான முடிவு என்னென்ன கேள்விக்குறியாகத்தான் இருக்குது.
ம்
வங்காள விரிகுடாவில் மீண்டும் தளம்ப நிலை, காற்றழுத்தம் வலுப்பெற்றால் சீரற்ற காலநிலை திணைக்களம் அறிவிச்சிருக்கிறாங்கன்னா.
ம் ம்.
வடக்கு கிழக்கு தனிநாட்டு கருத்தியலை நிராகரிக்கிறோம்.
என்ன என்ன? ஓ
வடக்கு கிழக்கு தனிநாட்டு கருத்தியலை நிராகரிக்கிறோம்.
ஓ, அந்த பதுளை எம்பி சொன்ன விஷயம் என்ன? ம் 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 ம்
தேசிய மக்கள் சக்தியின் கிட்ன நம்பி கூறுகிறார்.
தடைகளுக்கு ஆவணங்களை மேற்குலகத்துக்கு அனுப்பியுள்ளோம்.
ம்
பிரிட்டன் தடை விதிக்கும் என நம்புகிறோம். உண்மை நீதிக்கான செயற்திட்டம் அறிவிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் கைதாகி பிணையில் விடுதலையாம். காணொலி பகிர்ந்தோரை கைது செய்து எந்த அளவு நியாயம் என நீதிவான் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
அந்த செய்தி மாவீரர் வீடுகளிலிருந்து வரி செலுத்த முடியுமாம் என முடியுமான வேலை திட்டமா? வீடுகளிலிருந்து வரி செலுத்த முடியுமான வேலை திட்டம் அமைச்சர் சுனில் ஹந்துனத்தி சபையில தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
மதுபான சாலை இருக்குத்தானே, அதில் அனுமதி பத்திரங்கள் ரத்தாகுமாண்டு சாணக்கியன் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம் ம்.
கொடுத்ததெல்லாம் நீங்கள் ரத்து செய்வீங்களா? அப்படி செய்யலாமா?
செய்யலாம். செய்யறது மட்டுமில்லை, அவர் இன்னொரு கேள்வியும் கேட்டார். அதான் சொல்லணுமே நீங்கள். அதாவது இப்ப வழங்கியவர் வழங்கியவர்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வழங்கிட்டார் வழங்கிட்டார்னு சொல்றீங்க.
யாரெல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லணுமா?
எடுத்த லிஸ்டையும் நீங்கள் இப்ப சொல்றீங்க, சரி, ஓகே. ஆனால் வழங்குங்கள் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இவர்களை சிபாரிசு செய்தவர்கள் யார் அப்படின்றதையும் சொல்லணும் என்று சொல்றார்.
கொடுங்கன்னு சொல்லி ரணில் போய் சொன்னாங்க.
கொடுங்கன்னு சொன்னவர்கள் யார் என்று கேட்கிறார்.
இந்திய மீனவர்கள் 14 பேர் கைது.
ம்
7 வருடங்கள் கடந்தும் உண்மைகளை கண்டறியவில்லை. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு புதிய ஆளணி எதற்கு உறவினர்கள் அதிருப்தி. பார்த்தீங்களாண்ணா? மதுபான சாலை அனுமதி பத்திரம் ரணில் தரப்பு வார இறுதியில் விளக்கமாம்.
ம் ம் ம்.
அடடா, இவங்களும்
அவர்களும் தங்களுடைய நியாயங்களை சொல்லத்தானே வேணும்.
சொல்ல போறாங்க போல என்ன.
அவர்கள் பக்கம் என்ன சரி என்று அவர்கள் சொல்லத்தானே வேணும். ம்
சரி சரி. தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் 4 லட்சம் கோடி ரூபாவை பெறுவதற்கு அனுர முயற்சி. கடன் பெறுவதே அவரது அரசின் பிரதான இலக்கு. ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி மரிக்கார் தெரிவிப்பு என்கிற செய்தி வந்து கிடக்கிறது.
ம் ம்.
தொங்கிய ரணிலும் தொங்கும் அனுரவும் வித்தியாசம் என்ன என்று கூறும் கபீர் காசிம் எம்பி.
ஓ, நேற்று இவருடைய உரை பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில் அதிகம் அவதானத்தை ஈர்த்தது. ம்
பாத்தீங்களா? கடன் மறுசீரமைப்பு தாமதம் 170 கோடி டாலர் வீணாக வட்டி.
ம் ம் ம்.
என்னன்னா ஏன் தேங்காய்க்கு தட்டுப்பாடு? குற்றவாளிகளாக இன்று குரங்குகளா? குரங்குகளை ரெண்டுட்டாங்க போல. இங்க பாருங்க, பயங்கரவாதிகள் போல் செயற்படும் குரங்குகள் முழு நாட்டுக்கும் பெரும் பாதிப்பாம்.
அப்படி என்ன யார் சொன்னது?
அது சம்பந்தப்பட்ட குரங்கு அமைச்சர் இல்ல,
ம்.
விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சொல்லியிருக்காங்க லால்காந்த்.
அவர் சொல்லியிருக்கார், சொன்னதுக்கு பதிலும் சொல்லியிருக்கிறாங்க. நேற்று இன்னொரு எம்பி கேட்டார், அப்படியானால் இந்த குரங்குகள் தேங்காய்களை உண்டதால் தான் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு, அப்ப குரங்குகள் குற்றவாளிகளா?
ஓ, என்னண்ணா இதுக்கு? சரி, அப்ப குரங்கு எல்லா இடத்துலயும் தேங்காய் அழிக்குதா போய்?
அதான் குரங்குகள் குற்றவாளிகளான்னு கேட்கிறார்.
மின்சார கட்டணம் எந்த அளவு குறையும் இன்று அறிக்கை கையளிப்பாமன்னா.
ம்
ஊடக சுதந்திரத்தை ஒருபோதும் அடக்கும் ஊடக பிரதானிகளிடம் ஜனாதிபதி உறுதியளித்திருக்கிறார். 361 மதுபான சாலைகளின் பின்னணியில் யார்? அரசு மௌனமா?
ம் ம் ம்.
மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்க சிபாரிசு செய்தது யார்? விரைவில் பெயர்கள். தோட்டத் தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கலாம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
யார் சொன்னது அப்படி?
இது வந்து ஊதியம் கிடைக்குமாம். இப்படி யார் சொன்னேன்னு சொன்னா நீங்க கேட்டதுக்கு நான் சொல்லாம போறது சரியில்லை தானே?
எனக்கு தெரிந்து ஜீவன் தொண்டமார் சொன்னார்.
அப்படியோ?
நீங்க யாரை சொல்ல போறீங்க?
இனி ஜீவன் சொல்லி பாருடா நடக்கணுமே.
இல்ல, அவர் சொல்றாரு, அதாவது இப்ப எப்படின்னா 2000 ரூபாவாக உடனடியாக சம்பளத்தை உயர்த்தி வழங்க முடியுமா என்று சொல்றார்.
ஓ அதான் அதான்
ஆனால் இப்ப டக்குன்னு மற்றவர்கள் கேட்பாங்க, அப்ப அதிகாரத்தில் இருக்கும்போது இவர்கள் ஏன் வழங்க இல்லைன்னு.
வழங்கையில என்ன முடியுமண்டு.
ஆனா இப்ப இவர் சொல்றார் முடியும், 2000 வழங்க முடியும், தொழிலாளர்களின் அடிப்படை.
எனக்கு ஜீவன் தொண்டமான் என்று சொல்லக்கலாம் நினைவு வருதுண்ணா.
ம்
அந்த தோட்ட கம்பெனிக்குள்ள போயிட்டு எல்லாம் வெளியே வா அப்படி இப்படின்னு என்ன இது போட்டாங்களும் ஒன்றுமே நடக்கல.
சத்தம் போட்டாரு.
என்ன ஒன்றுமே நடக்கல என்ன மக்களுக்கு என்ன பாவம் என்ன மக்கள் என்ன என்ன செய்யறது என்ன?
ம் ம் ம்
அது மலைய மக்களா இருக்கலாம், வடக்கு மக்களா இருக்கலாம், கிழக்கு மக்களா இருக்கலாம், இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அப்படியே காய்ச்சி காய்ச்சிட்டு போக வேண்டியான என்ன.
சரி சரி.
9ஆம் தேதி முதல் மறு அறிவித்தல் வரை வடகிழக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது. பாத்தீங்களோ, கவனமா இருங்கோ.
ம்
வடக்கு கிழக்கை இணைப்பது தமிழ் பேரினவாத சிந்தனை. மதுரை மாவட்ட எம்பி கிருஷ்ணன் செல்வராஜ்.
ம் அதாவது வடக்கு கிழக்கை இணைத்து தனிநாட்டு கருத்தியலை முன்வைப்பதை முழுமையாக நிராகரிக்கிறாராம் என்று சொல்றார்.
தமிழ் போல என்ன ஸ்ரீ பாத்தியளோ.
தேசிய மக்கள் சக்தியினுடைய பதுளை மாவட்ட எம்பி. ம் ம்
கிருஷ்ணன் செல்வராஜ் என்ன இருக்க பார்க்கணும் வேலை. சரி, என்ன மாவீரர் தினம் தொடர்பாக கைதான மஹிந்த கட்சியின் செயலாளருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கலாம்.
ஓ
அப்ப நான் போட்டு வாரேன்.
சரி,
இனி திங்கட்கிழமை கலகலப்பா சந்திப்போம். என்ன நல்ல பாட்டுகளா போடுங்க.
ஓகே,
பாய், டாட்டா.
நன்றி நன்றி.
பேப்பர் படியம் போலாம்.